அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டம் என்பது தீமைகள் பாவங்கள் அதிகமாக பல்கி பெருகி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. நம்ம வாழக்கூடிய இந்த தற்காலத்திலே ஒவ்வொரு முஸ்லிமான பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய மிக பெரும் அச்சுறுத்தல், ஒரு சவால், குழந்தைகளை சரியான முறையிலே வளர்த்தெடுத்துட்டு வருவது. ஏன்னா இன்றைக்கி குழந்தைகளை வழிகெடுப்பதற்காக பல்வேறு விதமான சீர்கேடுகள் நம்முடைய சமுதாயத்திலே பல்கி பெருகி இருக்கிறது. ஒரு குழந்தை, பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய குழந்தை எப்படியெல்லாம் வழிதவறி போகிறது, எந்த எந்த விஷயங்களை வைத்து வழிதவறி போயிருக்கிறது என்பதை குறித்து பதறும் பதினாறு என்கின்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். இந்த புத்தகம் தமிழ்த் திசை என்கின்ற பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதை ஒவ்வொரு பெற்றோரும் கட்டாயமாக வாசிக்கப்பட வேண்டிய ஒரு புத்தகமாக இருக்கிறது. பெற்றோர்கள் மட்டுமில்லை, பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்களும் இந்த புத்தகத்தை கட்டாயமாக வாசிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கின்ற வரையிலும் பிள்ளைகளை கண்காணிக்கக்கூடியவர்களாக பெற்றோர்கள் இருப்பாங்க. வீட்டை விட்டு வெளியே சென்று பள்ளிக்கூடத்திற்கு சென்று விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஆசிரியர்களுக்குத்தான் இருக்கிறது. அப்போ பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தங்களுடைய இந்த கடமையை உணர்ந்து செயல்பட்டால் வருங்கால இளைய தலைமுறையை சிறந்த முறையிலே, பாதுகாப்பான முறையிலே வளர்க்கலாம் என்பதை அடிப்படையாக வைத்து இந்த பதறும் பதினாறு என்கின்ற புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்திலே கிட்டத்தட்ட முப்பது கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கிறது. ஐந்தாம் வகுப்பில் படிக்கக்கூடிய பிள்ளைகளிடத்திலிருந்து என்ன என்ன தவறுகளெல்லாம் ஏற்படுகிறது, வாட்ஸ்அப் வச்சுக்கிட்டு என்ன தவறுகள் நடக்குது, ஏன்னா இன்றைக்கி ஆன்லைனில் கிளாஸ் படிக்கக்கூடிய, ஆன்லைனில் ஹோம்ஒர்க்கு செய்யக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கக்கூடிய காரணத்தினால் நம்முடைய பிள்ளைகளிடத்தில் மொபைல் ஃபோன் கண்டிப்பாக என்ன செய்யுது, சென்று சேருது. அதனால் அவங்களுடைய வாட்ஸ்அப், அவங்களுடைய இன்ஸ்டா இது போன்ற விஷயங்களிலே கொண்டு எப்படியெல்லாம் வழிதவறி போகிறார்கள். அது மாதிரி பள்ளிக்கூடத்திற்கு வெளியே விற்கக்கூடிய சின்ன சின்ன பெட்டி கடைகளிலே போதைப் பொருட்கள் எப்படியெல்லாம் பிள்ளைகளுக்கு சப்ளை செய்யப்படுகிறது, அதை பெற்றோர்களும் ஆசிரியர்களும் எவ்வாறு தடுக்க வேண்டும், இதை குறித்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, எழுதியிருக்கிறாங்க. காதல் என்ற மாயையில், காதல் என்ற போதையிலே இளைய சமுதாயம் வழிகெட்டு போது, அதை எப்படி தடுக்க வேண்டும், எப்படியெல்லாம் காதல் வலையிலே விழுகிறார்கள் என்பது குறித்தும் இந்த கட்டுரையிலே நிறைய என்ன செஞ்சிருக்கிறாங்க, எழுதியிருக்கிறார்கள். இதில் வந்து சும்மா அறிவுரையாக சொல்லாமல் நடந்த உண்மை சம்பவங்கள் இருக்கும்ல, கிட்டத்தட்ட உண் முப்பது உண்மை சம்பவங்களை எடுத்து ஐந்தாம் வகுப்பு படித்த மாணவி இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க, அவங்கள இப்படி நம்ம திருத்தணும், ஏழாம் வகுப்பு படித்த மாணவர் இந்த மாதிரி நடந்துக்கிட்டாரு, அவர் இப்படி திருத்தணும் என்பது குறித்து முப்பது சம்பவங்களை தொடர்ச்சியாக அழகான முறையில் தொகுத்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாங்க. காதலில் ஆரம்பித்து போதையில் வரையிலும் என்னென்ன விஷயங்களிலெல்லாம் நம்முடைய இளைய சமுதாயம், நம்முடைய பிள்ளைகள் வழிகட்டு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதோ அத்தனையும் இந்த புத்தகத்தில் என்ன செஞ்சிருக்குது, தொகுத்து எழுதி தரப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கட்டாயமாக இந்த புத்தகத்தை வாசித்து அந்த அடிப்படையில் நம்ம சிறந்த ஒரு விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவான நந்திரா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.